வீடியோவை தொடர்ந்து பார்க்குறதுக்கு முன்னால் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் தொடர்ந்து வரும் செய்திகளை நீங்கள் பார்க்க முடியும். நாய் ஒன்றை கொடூரமாக இருசக்கர வாகனத்தில் கட்டி இழுத்து செல்லப்பட்ட காட்சி சமூக வலைதளங்களில் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. உலகெங்கும் பெரும்பாலான மக்கள் செல்ல பிராணிகள் வளர்ப்பதை வழக்கமாக கொண்டுள்ளனர். அந்த வகையில் இந்தியாவிலும் செல்ல பிராணிகள் வளர்ப்பது மக்களிடம் உள்ள பழக்கங்களில் ஒன்றாகவே காணப்படுகிறது. அதே நேரத்தில் மக்களின் முதன்மையான செல்லப்பிராணியாக நாய் உள்ளது. நாயை செல்லப்பிராணியாக வளர்க்கும் பலரும் அதனை தங்கள் வீட்டில் ஒரு செல்லப்பிராணியாக பார்க்கின்றனர். இந்நிலையில் கர்நாடகாவில் நடந்த சம்பவம் அனைவரையும் அதிர்ச்சியடைய வைத்துள்ளது. கர்நாடகாவில் அமைந்துள்ளது உடுப்பி மாவட்டம். இந்த மாவட்டத்தில் அமைந்துள்ள மல்லூர் ஷிர்வா கிராமம் இடையே நெடுஞ்சாலை அமைந்துள்ளது. இந்த சாலையில் ஸ்கூட்டி ஒன்றை நடுத்தர வயது ஆண் ஒருவர் ஓட்டி சென்றார். அவர் தன்னுடைய செல்லப்பிராணி நாயை சங்கிலியில் கட்டி தனது வண்டியின் பின்னால் உள்ள பிடியில் கட்டிக்கொண்டு வாகனத்தை ஓட்டி வந்தார். அவர் வண்டியை ஓட்டி கொண்டிருக்க பின்னால் சங்கிலியில் கட்டப்பட்ட நாய் தரையில் தரதரவென இழுத்து செல்லப்படுகிறது. இதை கவனிக்காத அந்த வாகன ஓட்டி வண்டியை ஓட்டி செல்கிறார். ஆனால் நாய் தரையில் சிராய்த்து கொண்டே இழுத்து செல்லப்படுகிறது. இந்த செயலை அந்த வாகன ஓட்டியானவர் வேண்டுமென்றே சென்றாரா அல்லது நாய் தரையில் இழுத்து செல்லப்படுவது தெரியாமலே வாகனத்தை ஓட்டினாரா என்பது இதுவரை தெரியவில்லை. இந்த சம்பவத்தை பின்னால் வந்த வாகன ஓட்டியொருவர் தனது செல்போனில் வீடியோவாக எடுத்தார். நாய் சுமார் ஒரு கிலோமீட்டர் தொலைவிற்கு வாகனத்தில் இழுத்து செல்லப்படுகிறது. இந்த வீடியோவை அடிப்படையாக வைத்து வாகன ஓட்டி மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. வாகன ஓட்டி மீது தக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று காவல்துறை அதிகாரிகள் தகவல் தெரிவித்துள்ளனர். அதே போன்று அந்த வாகன ஓட்டி மீது தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று விலங்குகள் நல ஆர்வலர்கள் வலியுறுத்தி வருகின்றனர்.